Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வின்னிங்கு நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக இது வரும் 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 வரும். ஏன்னா நம்ம என்ன சொன்னோம் நேற்று பாருங்கள், நேற்று நம்ம என்ன சொன்னோம், சி போர்டு யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 5ஆம் நம்பர் பேசிக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். பட் 0 ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வருது. யாராவது சி போர்டில் 0 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள், 0 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம நேற்றே நம்ம தலையால் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி தான் வரணும் நம்ம சொன்ன மாதிரியே இங்கே பாருங்கள். 4ஆம் நம்பர் 0 செம்மையாக கொடுத்துட்டோம், அவ்வளோதான். 4ஆம் நம்பர் நம்ம கண்டிப்பாக இடத்துல வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0வும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். 400ன்னு வந்துருச்சா? நம்ம தான் சொன்னோம் கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கான ஆட்டம் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 0 எனக்கு 5 அல்லது 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், இருந்த இடத்துங்க 0க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு 5ஆம் நம்பர் கொடுக்குறங்கிறக்கா 0 வராதுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. 0க்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரணும்னு கொடுத்தோம். 2 நம்பர் நமக்கு அழகாக மேட்ச்சு, 400ங்கிற நம்பர் அழகாக கொடுத்துருச்சு. சி போர்டு மேக்ஸிமம் சி போர்டில் தான் வரணும் அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். சி போர்டு தான் யாருக்காச்சும் சி போர்டு வருதான்னு பாருங்கள் அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். சூப்பரான ஒரு நீங்கள் இதில் வந்து நம்ம சி போர்டு பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ரொம்ப பெஸ்ட், 0 ரொம்ப பெஸ்ட்டாக வரும். அதே மாதிரி ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் பெஸ்ட்டாக வரும். அதனால தான் நம்ம 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வரப்போகுது. காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஒரு எடக்கு முடக்கான நம்பர் தான் ஆடுவாங்க. ஆனால் அதுதான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சி போர்டே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் நம்ம எதிர்பார்த்தோம். ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப இந்த மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் மேக்ஸிமம் நமக்கு கிடச்சிது. பட் 0 வந்து 3 டைம் நமக்கு 0 வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சி போர்டில் 3ஆம் நம்பரு சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். ஒரு அருமையான மெத்தட் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக 4ஆம் நம்பர் 4க்கு 4 திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வந்துருச்சா? அதே மாதிரி 0 நம்ம சொல்லியிருந்தோம். 5ஆம் நம்பர் எனக்கு கணக்கில் வருதுங்க. ஆனால் உங்களுக்கு 0 அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள் அப்படிங்கிறது நம்ம ஓப்பன் ஆகணும். ஏன்னா நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, 0வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால தான் பாருங்கள், இப்போ ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாதுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 0 2 0 கிடச்சிருச்சு நமக்கு. நம்ம என்ன நினச்சோம், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும். நம்ம எப்போயுமே ஒரு போர்டு தான் நம்ம பவரில் கொடுப்போம் தவிர 2 போர்டு பவரில் கொடுக்குறதே இல்லையே. நல்லா கவனமாக பார்த்தா நம்ம 2 போர்டு எங்கேயாச்சும் பவரில் கொடுத்துருக்கோமா? கொடுக்கவே மாட்டோம். ஒரு போர்டு தான் பவரில் கொடுப்போம், ஒரு போர்டு டேரெக்டாக கொடுப்போம். என்ன காரணம்னா நீங்கள் டபுள்ஸ் வர அன்றைக்கி நம்ம குழம்பிடுவோங்கிறக்காக தான் நம்ம அப்படி கொடுத்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டுமே 0 0வாக காமிச்சிருக்கு. நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? அதனால தான் சொன்னாங்க எப்படி கொடுத்தாலும் நமக்கு இது மாதிரி வந்துருங்கிறதுனால தான் நம்ம விவரமாக கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா அது அப்படி நம்ம 0வும் நம்ம எடுத்துக்குவோம். அதில் தான் நமக்கு இன்றைக்கி பாருங்கள். அதனால தான் நம்ம நேற்று பாருங்கள் 4க்கு பக்கத்தில் 5, 5க்கு பக்கத்தில் 4 இப்படி தான் கொடுத்தேன். இப்போ இது வந்து நமக்கு அப்படியே 0 பவராக மாறிடுச்சு. இங்கேயும் ஒரு பவர், அவ்வளோதான். அதனால தான் 5 0ங்கிற ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி 5 வருதா இல்லை 0 வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம எப்போயுமே கொடுத்தா அப்படி தான் கொடுப்போம். ஒன்று 0 கொடுப்போம், இன்னொன்று 5ஆம் நம்பர் தான் கொடுப்போம். அப்படி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஒன்று பவர் டேரெக்டாக கொடுக்குறது இல்லை. 9 வரும், 4 வரும் சேர்த்து கொடுக்க மாட்டேன். பட் 2 டைம் வர அன்றைக்கி நமக்கு அது மாதிரி தான் காமிக்கும்.
அதனால தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக நமக்கு 5ஆம் நம்பர் 0. அதனால தான் நமக்கு ரெண்டு நம்பருமே சேர்ந்து காமிச்சிருக்கு. ஒன்று 5 அல்லது 0 அப்படின்னு ரெண்டு நம்பர் டபுள் நம்பர் எப்பயுமே காமிக்காது. நமக்கு டபுள்ஸ் எடுத்திங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் காமிக்காது. அதனால தான் நம்ம டபுள்ஸ் சார்ட்டே நம்ம இங்கே எழுதிக்கிற காரணம் என்ன, நமக்குன்னு ஒரு சார்ட்டை ரெடி பண்ணி நம்ம சார்ட்டை ரெடி பண்ணி இங்கே வச்சுக்கிறோம். நமக்குன்னு ஒரு சார்ட் வந்தால் இந்த மாதிரி வரும் அப்படின்னு. அதனால தான் நம்ம பாருங்கள் 4க்கு 4 கூட வரக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அது மாதிரி ஆடிருந்தாங்க. நல்ல வின்னிங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே பாருங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள் 4 நம்பர் இங்கே கொடுத்துருக்கோமா, இங்கே 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, இங்கேயும் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா. இதை அப்படியே 0வாக மாற்றுங்க, இதை பவர் 0வாக மாற்றுங்க, அவ்வளோதான். நம்ம பக்கமாக தான் கொடுத்துருக்கோம், ரொம்ப ரொம்ப பக்கமாக கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம காருண்யா ப்ளஸ்லேயும் ஓரளவுக்கு நெருக்கின மாதிரி நம்பர்கள் கொண்டு வந்துடுறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதோடய குறிப்பாக நாளைக்கு வந்து இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா நாளைக்கு வந்து நிர்மல் கம்பெனி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. 18 12ஆம் தேதி நமக்கு நிர்மல் கம்பெனி எப்போயுமே கொஞ்சம் ஃபேவரபுளான கம்பெனி தான், இல்லைன்னு சொல்லலை. அப்போ நாளைக்கு டபுள்ஸ் வருங்களான்னா கட்டாயமாக நாளைக்கு டபுள்ஸ் வரும். டபுள்ஸ் நம்ம நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கும் டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 044ங்கிறதான் இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அந்த 044 ட்ரையல் நம்பரை பேஸாக வைக்கும் போது கட்டாயமாக நமக்கு நாளைக்கும் ஒரு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக கொடுத்தாலும் நீங்கள் எடுத்துங்க. நான் எப்படி கொடுத்தாலும் உங்களுக்கு முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு கொண்டு வருவோம், சரிங்களா? பட் அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 440 அப்படிங்கிற உங்களுக்கு அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி போன வாரம் நிர்மல் கம்பெனி என்னங்க கொடுத்தாங்க, 933. அப்போ அதில் பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் மறுபடியும் கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது. ஏன்னா ஒரு டபுள்ஸ் ரெண்டாவது டபுள்ஸ் வந்துருச்சு, சரிங்களா? அப்போ நமக்கு இதை பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே என்ன இருக்குது, 400ங்கிற மறுபடியும் ஒரு டபுள்ஸ் கிடச்சிருச்சா? அப்போ நாளைக்கு என்ன வரும், மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரையல் நம்பரும் டபுள்ஸ் வந்தாச்சு, ட்ரா நம்பரும் போன வாரம் அடித்தது நமக்கு டபுள்ஸு, இன்றைக்கி அடிக்கப்பட்டதும் டபுள்ஸு. அப்போ இந்த டபுள்ஸை பேஸாக வச்சே நமக்கு நாளைக்கும் வின்னிங் வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 482 28 இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக நாளைக்கும் வந்தால் டபுள்ஸ் தான் வரணும். அப்படி டபுள்ஸ் வந்தால் என்னமா நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம நேற்றாக தான் சொன்னோம், கண்டிப்பாக வந்து நம்ம 3 டைம் வந்து 4ஆம் நம்பரு 0 வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1 2 3. அதை தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், 0 வந்து சி போர்டில் தான் வரணும், சி போர்டில் தான் வரணும். நேற்று நம்ம என்ன சொன்னோன்னா எனக்கு பி போர்டில் தாங்க 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது, சரிங்களா? அது 0வாக மாறிடுச்சு. இப்போ நம்ம என்ன நினச்சோன்னா இந்த 5ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன சொன்னோம், ஒன்று வந்தால் 0 வரணும், இல்லை வரணும். ஏன்னா சி போர்டில் எனக்கு வந்து 0 வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சிருச்சு ஆல் போர்டில். அதனால் நான் என்ன சொன்னேன், சரி நமக்கு 5ஆம் நம்பரையும் விட முடியாது, 0வும் விட முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், 5 0ங்கிற நம்பர் எங்கேயாச்சும் உங்களுக்கு சி போர்டில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதுதான் நடந்திருக்கு, சரிங்களா? ஏன்னா எனக்கு வந்து விட முடியல, 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதுதான் 0 மாறிடுச்சு. அப்போ 5ஆம் நம்பரும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், பி போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி வந்து எனக்கு சி போர்ட்லேயும் 5ஆம் நம்பர் 0 காமிக்கிறதுனால 50 அப்படின்னு காமிக்கிறதுனால நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆயிடணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஆனால் இதுதான் மேட்ச் ஆச்சு. நீங்கள் இந்த 50ங்கிற நம்பர் தான் எனக்கு மேட்ச் ஆச்சு. என்னென்னா இது பவர் வராமல் டேரெக்டாக 0 வந்துருச்சு. இது பவர் வச்சு அப்படியே டேரெக்டாக 0 வந்துருச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதா? என்ன வந்திருக்கு? அதே தான் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்தது இப்போ ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங். அடுத்து நம்ம என்ன சொன்னால் 5ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சி போர்டில் எனக்கு 0 மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதான் வந்துச்சுங்க பாருங்கள். 5ஆம் நம்பர் 0க்கு 0 அப்படியே வச்சிட்டாங்களா? 5ஆம் நம்பருக்கு 0 அப்படியே வச்சிட்டாங்களா? 4ஆம் நம்பருக்கு 4 நம்பர் அப்படியே வச்சிட்டாங்க. 400 அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு நடந்துச்சு. அதனால தான் 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் சேர்த்து கொடுத்தோம். 0வையும் நேற்று நம்ம கொடுக்காம இருந்தோமா? இல்லை, நேற்று ஆல் போர்டில் 0 ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு கொடுத்தோம். அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னன்றதையும் தெளிவாக சொல்லிடுறேன். இதில் வந்து நாளைக்கு ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் என்னங்க? இப்போ தாங்க 1ஆம் நம்பர் வந்துச்சு, அதுக்குள்ளே மறுபடியும் 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா அதுக்காக கொடுக்கல. இதில் வந்து 100 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. இங்கே 1ஆம் நம்பர் வச்சோம்னா 100 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. எனக்கு ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர்கள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோங்க. பாருங்கள், 1 1 0 100 வந்துருச்சா? 1 0 0ன்னு வந்துருச்சு. 1 0 0ன்னு வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி 0க்கான வாய்ப்பு, அதாவது 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 4 4 4 1ன்னு வர வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு மேலே கிடச்சிருக்கல இந்த நம்பரு, எங்கே பாருங்கள் 1 4 1 வந்துருக்குல்ல, அதே நம்பரை நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்? 1 4 4 1ன்னு கொண்டு வரோம். சரிங்களா? அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கிறதுனால கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் பாருங்கள், 9 1 4 ப்ளஸ்ஸு 9 இந்த 1 9 ஒன்றுங்க 9 1 4 4 1. ஓகேவா? அப்போ 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு பேசிக்காக நமக்கு எங்கே வரணும்? ஏ போர்டில் வரணும் அப்படி தான் காமிக்குது. பட் இது 6ஆம் நம்பராக மாறுறக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 6ஆம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால் 6ஆம் நம்பருக்கு அது வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் எடுங்க. எனக்கு 1ஆம் நம்பர் தான் காமிக்குது. எனக்கு இங்கே 6ன்னு வச்சாக்கா 600ன்னு வரணும். சரிங்களா? யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். சும்மா நம்ம ஒரு இதுக்காக அசப்ஷனுக்காக நம்ம சொல்லக்கூடாது. அப்படி 1ஆம் நம்பர் காமிக்குது, பட் அந்த இடத்துல 6ஆம் நம்பருக்கும் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்படி வச்சாங்கன்னா 600 அப்படின்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா 7ஆம் நம்பர் வைக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு இந்த 700ன்னு ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, 700, அதை பேச வச்சு ஆடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதையும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நமக்கு அந்த மாதிரி நம்பருக்கு பாருங்கள், 1 6 0 0ன்னு வந்துருச்சு. அந்த மாதிரி மெத்தடும் நமக்கு இங்கே ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம 1ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 9 நம்பர். 9 நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. 0 6 1, அதாவது 2 2 0 1ன்னு வரும் இல்லையா? 2 2 6 0 9 அப்படிங்கிற மெத்தடு நமக்கு இங்கே 2 6 0 9 நம்ம கணக்கு வந்ததுக்கப்புறம் தான் கொடுத்தோம். பார்த்தா அதே மாதிரி இருக்குது. பாருங்கள், 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்கே வரணும்? பி போர்டில் வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பரானு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. பெண்டிங் நம்பர்லாம் இல்லை. நமக்கு வந்து 9 நம்பரே நமக்கு வந்து ஒரு 2-3 நாள் தான் ஆச்சு.
பட் இருந்தாலும் நம்ம கணக்கு அங்கே வருது. யாருக்காச்சும் இருக்குன்னா எடுங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் என்னங்க சம்மந்தமே இல்லாமல் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு 0க்கு 4ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக வருது. ஏன்னா எப்பயுமே வந்து நல்லா இப்போ புரிஞ்சுங்க, 9க்கு நான் 9 நம்பர் வருது, 0 வந்துச்சுன்னா 9 நம்பர் வரும், 4 நம்பர் வரும். இந்த மாதிரி நம்பர்கள்லாம் கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸாக வரும். அதே மாதிரி நமக்கு 00 கிடச்சிருக்கு இன்றைக்கி. இந்த 00க்கு இதுக்குள்ளேயான ஒரு வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். யாருக்காவது சி போர்டு மெத்தேடு, சி போர்டெல்லாம் எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட்டு. சரிங்களா? 3ஆம் நம்பர் தான் வரணும். ஏன்னா 3ஆம் நம்பர் வந்தால் தான் நமக்கு பெண்டிங் நம்பரு எடுப்பாங்க. அதிகமான பெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு. 30 நாளாக 32 நாளாக ஆயிடுச்சு நமக்கு சி போர்டில் 3ஆம் நம்பர் வந்து. அதுக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. 0க்கு 3ங்கிறது எப்பயுமே ஆடுவாங்க. அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், 0க்கு வந்தால் 3ஆம் நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 0க்கு 9 கொடுத்துருக்கோம், 0க்கு 3 கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கு 3, 3க்கு 0. சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சி போர்டு 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கான வரக்கூடிய நம்பராக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வந்துருச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர். என்னங்க 8ஆம் நம்பர் திரும்பி கொடுக்குறீங்கன்னா, அதாங்க ஒரு நம்பர் வருதுன்னா அது ரெண்டுமே வந்து மேட்ச் ஆகுதுங்க. அதனால தான் கொடுத்துருக்கோம். 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 23 நாளாக பெண்டிங்கில், 21 30 நாளாக பெண்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 31 நாள் அவ்வளோதான். இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ஏன்னா அதிகமாக வந்து நமக்கு அந்த நம்பர்கள் ஆடலை. 3ஆம் நம்பர் கூட ஆடிட்டாங்க. பட் 8ஆம் நம்பர் நமக்கு ஆடலைங்கிறதுனால கொடுக்குறோம். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா 5ஆம் நம்பரு இன்னையத்தை வரணும் வரல, மிஸ் ஆயிருச்சு. அப்படி நமக்கு இன்றைக்கி நாளைக்கு வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டாக வந்து 1 7 9, அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7 9 8ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 5ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. கண்டிப்பாக இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. சூப்பரான ஒரு வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.